Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மவுண்ட் எவரெஸ்ட்டை கிளைம் பண்ணுன்றது நிறைய ட்ரெக் போறவங்களுடைய கனவா இருக்கும். ஏன்னா எல்லா மவுண்டனையும் ஏறுறோம், அதே மாதிரி மவுண்ட் எவரெஸ்ட்டை ஒரு தடவையாவது நம்ம கிளைம் பண்ணிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சீக்கிரமா பண்ணக்கூடிய விஷயமும் கிடையாது. அதுக்கு டியூரேஷனும் ரொம்ப அதிகமாக நடக்கும். ஆனால் அந்த டைம்ல இப்போ மேலே ஏறுற வரைக்கும் நம்ம எந்த விதமான அசிங்கமுமே அங்கே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அங்கே ரூல்ஸுமே இருக்குது. அதுக்கு நீங்கள் டெபாசிட் அமௌண்ட்டும் கட்டணும். எதுவாக இருந்தாலும் சரி, அழகாக ஒரு பேக்கில் போட்டு அமலேக்கா கொண்டு வந்துடணுமே தவிர்த்து அங்கே நம்ம எதையுமே பண்ணக்கூடாது. அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்க அந்த டெபாசிட் அமௌண்ட்டையே நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மவுண்ட் எவரெஸ்ட் அதை க்ளீன் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை இப்போ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப சீக்கிரமாகவோ இல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாகவோ அது பொல்யூட் ஆயிடுச்சு அப்படின்னா, அது ரொம்ப அசிங்கமாயிருச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக போயிடும். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு முன்னாடி இருந்தே அந்த கவர்மெண்ட் இதையே தான் இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போவுமே அங்கே போனால் ப்ராப்பர் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணும். நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் மொத்தமாக அந்த மவுண்டெயினை கிளைம் பண்ணி உச்சிக்கு போகணும்னா. ஸோ அது வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணும் அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயமா? ஹெவி டாஸ்க் தானே. அமேசான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய காடு, அங்கே எது வேணாலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த செடி கொடி தாவரங்கள், மருத்துவத்துக்கு தேவையான மூலிகைகள் எதா இருந்தாலும் அமேசான் காட்டில் கிடைக்கும்பா, அங்கே எல்லாம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா அந்த அளவுக்கு அமேசானுடைய பரப்பளவு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய பரப்பளவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட ஒரு ரெண்டரை மடங்கு பெருசாவே அமேசான்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது மட்டுமே இருக்கும். அப்ப எவ்வளோ பெருசா இருக்கும் பார்த்துக்கோங்க மொத்தம் அமேசானும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே, நிலவாழ் உயிரினங்களுமே நம்மளால அமேசான்ல பார்க்க முடியும். அந்த அளவுல தான் அமேசானே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கடல்வாழ் உயிரினங்களா இருந்தாலும் சரி, ஏன்னா அங்கேயும் நிறைய நதிகள் இருக்கு, நீர்வீழ்ச்சி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்க கடல் சார்ந்த கடல்வாழ் உயிரினங்களும் நிறைய இருக்கு. அண்ட் மரங்கள் நிறைய இருக்கு. எல்லா வகையான மரங்களுமே இந்த உலகத்துக்கு தேவையான அத்தியாவசிய மரங்கள் எல்லாமே இருக்கு. இன்கேஸ் நம்மளுடைய மீதம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பஞ்சம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அமேசான்ல இருந்து கொண்டு வந்து மறுபடியும் இங்க வைக்கலான்ற அளவுக்கு எல்லா தாவரங்களும் எல்லா மரங்களுமே அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது போக நம்ம உலகத்துல சுவாசிக்கப்படக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதமான ஆக்சிஜன் அமேசான் காடுகள்ல இருந்து தான் மனிதர்களுக்கு கிடைக்குது, உயிரினங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நிஜமாவே அந்த அமேசான் காடுனால மட்டுமே தான். அந்த காடை யாரும் பெருசா யாராலையும் தொட முடியல அப்படின்றதுனால தான் இப்பவும் அந்த காடு காடாவே இருக்கு அப்படின்னு நம்பலாம். ஒரு மனிதனா காதால நம்ம கேட்கறத விட கண்ணால நம்ம பார்க்கறது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாஸ்டா இருக்கணும்னா இப்போ ஒரு ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு, நானே உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பேசுறது நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, அது மேபி உங்களுக்கு ஸ்லோவா இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே சிங்க் பண்றது நம்ம பிரெயினோட வேலை. இப்போ நான் பேசுறதும் பார்க்கறதும் தனித்தனியா இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அதனால பார்க்கறத ஸ்லோ டவுன் பண்ணி நம்ம பேசுறதோட சிங்க் பண்றதே நம்ம பிரெயினோட பெரிய வேலை அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நம்ம சிங்காக யாராவது பேசுனாங்கன்னா சடனாக பார்க்க முடியுது, இல்லை ஒருவேளை வீடியோ பார்க்கும்போது அந்த இடத்துல லேக்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு காரணமும் நம்மளுடைய பிரெயின் தான். நம்மளால எப்படி டேஸ்ட்டை உணர முடியுது ஏதோ ஒரு ஃபுட்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு நாக்கு தான் காரணம்னு நச்சுன்னு சொல்லிடுவோம். ஆனா நாக்கு மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டா அங்கதான் கொஸ்டின் மார்க். நாக்குல இருக்கக்கூடிய டேஸ்ட் பட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டேஸ்ட் பட்ஸ் தான் என்ன டேஸ்ட்ன்றதை டிடெக்ட் பண்ணும். ஆனா இதோட முடிஞ்சிடல, நம்மளுடைய வாயில இருக்கக்கூடிய மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதுவும் டேஸ்ட்டை உணர்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சென்சரி ஆர்கன் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய த்ரோட் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் டேஸ்ட் பண்றதுல ஒரு முக்கியமான பார்ட்டை ப்ளே பண்ணுது. கூட நம்மளுடைய வயிறு என்னதான் நம்ம சாப்பிட்டு உள்ளே போனாலும் அதுக்கப்புறமாவும் அதனால நம்ம டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நாக்கு மட்டுமே டேஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய ஆர்கன்ஸ், நிறைய பார்ட்ஸ் அதுக்காக வேலை செய்யுது. அதுதான் உண்மை. ஆயிரக்கணக்கான அடிகள்லாம் தாண்டி கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் எல்லாம் பறக்குது. ஆனால் அப்படி பறக்கும்போது ஒரே மாதிரியான வெதராக இருக்குது கிடையாது. இடி இடிக்கும், மின்னல் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் எல்லா ஃப்ளைட்லேயும் ஒரு தடவையாவது கண்டிப்பாக இடியோ மின்னலோ விழுந்திருக்கும். ஆனால் அந்த ஃப்ளைட்டுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுற மாதிரியும் ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியும் தான் ஃப்ளைட்டோடைய ஸ்ட்ரக்சரே இருக்கும். கூட அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் அதை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இயற்கை சீற்றழிவுகள்லாம் வரும்னு தெரிஞ்சுதானே நிறைய விஷயங்களை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டை உருவாக்குற மெட்டீரியல் மட்டும் கிடையாது, அது எந்த பகுதியில் படும், எந்த பகுதியிலேருந்து பட்டால் எந்த பகுதிக்கு போகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஷாக் அப்சார்பருமே ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால தான் ஒரு பெரிய அதிர்வு கூட நமக்கு தெரியாமல் இருக்கும் ஃப்ளைட் ஜேர்னியில். இப்போ கொஞ்ச நாளாக தான் நம்ம எல்லாரும் இந்த டை கட்டுற விஷயத்தையே பார்க்கறது கிடையாது. ஏன்னா டை கட்டுறதுனால பிளட் சர்க்குலேஷன் நம்மளுடைய பிரெயினுக்கு போகிறது கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய ஸ்கூலில் முன்னாடி டை ரொம்ப மேண்டரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய ஆஃபீஸ்லலாம், அதாவது கார்பரேட் கம்பெனிலலாம் டெஃபினட்டாக டை வேர் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளாக யாரை பார்த்தாலும் யாருமே டை வேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா தான் சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் ப்ரூவ் ஆயிருக்கு. என்னன்னா டை நமக்கு ரொம்ப இறுக்கமாக கட்டுறதுனால நார்மலாக நம்மளுடைய பாடி நம்மளுடைய பிரெயினுக்கு தள்ளுற பிளட்டை விட ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் ஆஃப் பிளட் மட்டுமே தான் பிரெயினுக்கு போயிருக்கு. Seven point five percentage of blood circulation கம்மியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க டை கட்டும்போது. அதனாலேயே இந்த டையை அவாய்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டை மேட்ரியை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒகேஷ்னலாக தேவைப்பட்டால் மட்டும் கட்டுறது ஓகே. ஆனால் ரெகுலர் யூசேஜில் கண்டிப்பாக டையை யூஸ் பண்ணக்கூடாது. ஒகேஷ்னலாக எப்பயாச்சும் டை கட்டுறதுன்றது ஓகே, ஆனால் ரெகுலர் யூசேஜுக்கு கண்டிப்பாக டையை யூஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.